ஜீப்ஸ் நிறைய இருக்கு.
ஒரு ஜீப் வாங்கணும்னு ஒரு கனவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான்.
2.25 லட்ச ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுக்கலாம் இந்த வண்டி. நல்ல குவாலிட்டியான வண்டி. இது வந்து பெட்ரோல் வண்டி, எல்பிஜி என்டாஸ்மெண்ட். இது வந்து இன்ஜின் டிஐ 4 வீல் டிரைவ். இந்த வண்டி 5,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். G1 இசுசுல 4 வீல் டிரைவ், 89 மாடல் இது. இந்த வண்டி ட்ரூப்பர் கியர் பாக்ஸ். ஒரு 2.25 லட்ச ரூபாய்க்கு நம்ம பண்ணலாம். இந்த வண்டி வந்து ஒரு 2,80,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஏசி ஃபிட்டிங் இருக்கு, பவர் விண்டோஸ் இருக்கு. அந்த அளவுக்கு செலவு பண்ணிருக்காங்க வண்டிக்கு. ஆனா வண்டி ஃபுல் ஆல்ட்ரு, 2000 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. 2,50,000 ரூபாய் வந்தா இந்த வண்டி கொடுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பின்னாடி பார்த்தாவே தெரியும், நிறைய ஜீப்ஸ்க்கு வச்சிருக்கோம். ஜீப்புனாவே உங்களுக்கு ஞாபகம் வரது பார்த்துட்டு classic cars தான். தமிழ்நாட்டிலே வந்துட்டு ஓவராலாக இவ்வளோ ஜீப்ஸ் ஒரே இடத்துல நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இன்னும் இவங்ககிட்ட நிறையா ஜீப்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஜீப்ஸை பற்றி டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட எல்லா விதமான ஜீப்பும் இருக்குது. உங்களுக்கு ஒரு ஜீப் வாங்கணும்னு ஒரு கனவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும்.
வணக்க நண்பர்களே, நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா classic cars கோபிங்க. நம்ம கடை எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Royal Enfield showroom, Yamaha showroom, இதுக்கு அட்ஜாயின்ட்ல நம்ம கடை இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஜீப்ஸ் நிறைய இருக்கு. அதுவா விண்டேஜ் வெஹிக்கிள்ஸ் நிறைய இருக்கு. அம்பாசிடர்லேருந்து ஃபியட்டு, காண்டஸா கூட நம்ம கையில் இருக்கு. எல்லாமே சேல் தான். பாருங்க, இது வந்து ஃபுல் ஆல்ட்ரேஷன் பண்ண வண்டி ஜீப்பு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து 99 தான். ஆனால் வண்டி ஃபுல் ஆல்ட்ரு, இன்ஜின் வந்து DI engine, 4 wheel drive. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. 7 லட்ச ரூபா இந்த வண்டி கேட்குறாங்கன்னா அந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க வண்டிக்கு. இந்த வின்ச்சு எல்லாமே இருக்குங்க. சஸ்பென்ஷன்லேருந்து எல்லாமே வண்டி ஃபுல்லாக மாடிஃபைடு, ஏசிலேருந்து எல்லாமே இருக்குது வண்டியில். இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா 2011. இது வந்து இன்ஜின் டிஐ 4 வீல் டிரைவு. இது 540 தான், தார் கிடையாது, 540. இது வண்டிக்கு இது கேஸ் சஸ்பென்ஷன் இது எல்லாமே இருக்குது. வண்டி ஃபுல் ஆல்ட்ரு. இது இந்த ஜீப் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஏசி ஃபிட்டிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, பவர் ஸ்டேரிங் கிடையாது. 98 540. இது ஒரு 2.25 லட்ச ரூபாய்க்கு நம்ம பண்ணலாம். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5.25, இது 2.25 கொடுக்கலாம். இந்த வண்டி ட்ரூப்பர் கியர் பாக்ஸு. இந்த வண்டி வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சு, நம்ம கொடுத்தாச்சு, கஸ்டமருக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். பவர் ஸ்டேரிங் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், 4 வீல் டிரைவு எல்லாமே இதில் இருக்குது, பக்காவாக இருக்குது. டீசல் வண்டியில் G1 இசுசுல 4 வீல் டிரைவு, 89 மாடல் இது. இந்த வண்டி நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டு கொடுத்தாச்சு, கஸ்டமருக்கு நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து 2018, 2010 வண்டி, 2018இல் ரீ நம்பர், உத்தரகாண்ட் டு தமிழ்நாடு ரீ நம்பர் வண்டி. இது G1 Isuzu trooper gear box, 4 wheel drive. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி 5,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். இது வந்து பெட்ரோல் வண்டி, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, 96 ரெக்கார்டு, ரீஎஃப்சி எல்லாமே கரண்ட், ஃபேன்சி நம்பரு. 2.25 லட்ச ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். இந்த வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி, 4 வீல் டிரைவ் ஒர்க்கிங்கு. 4 டயர் பாருங்க, புது டயர், பிரிக்ஸ்டோன் டயர். டயரே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 28 ரூபாய்க்கு மேலே வரும் நாலு டயர்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் என்டார்ஸ்மெண்ட்டு, இசூஸ் C1 Isuzu இன்ஜினோட இருக்குது. பவர் ஸ்டேரிங்கு, கார்பன் லீஃபு. இந்த வண்டி வந்து ஒரு 2,80,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். இது போக நம்மகிட்ட அம்பாசிடர் நிறைய இருக்குது, அதையும் காமிக்கிற பாருங்க. தம்பி வாங்க, அப்படியே அம்பாசிடர் பார்த்துருவோம்.
இப்போ நம்ம என்ன கார் கேட்குறோமோ அதை அரேஞ்ச் பண்ணி தருவீங்களாண்ணா?
எந்த வண்டி விண்டேஜ் வண்டி எந்த வண்டியாக இருந்தாலும் நம்மகிட்ட இருக்கிற வண்டி நம்ம முடிஞ்ச அளவுக்கு செட் பண்ணலாம். எல்லா காருமே விண்டேஜ் வண்டி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியாது.
ஓகேங்கண்ணா.
நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம இருக்கிற வண்டி நம்ம தகவல் கேட்டு வாங்கி தரலாம்.
அண்ணா, இப்போ நம்ம ஷாப்பில் டோட்டலாக எவ்வளோ கார்ஸுங்கண்ணா இருக்கும்?
நம்மக்கிட்ட மொத்தம் 110 கார் இருக்குது கண்ணு.
ஓகேங்கண்ணா.
இந்த அம்பாசிடர் பார்த்தீங்கன்னா இது வந்து 2008. இது வந்து ஹெச்எம் இசூஸ் இன்ஜினு. இந்த வண்டி 2008 HM Isuzu, power steering, bucket seat, record, ரீஎஃப்சி, insurance எல்லாம் கரண்ட்டு, ஜஸ்ட்டு 2 ஓனர் தான். இந்த வண்டி 2,50,000 ரூபா வந்தால் இந்த வண்டி கொடுக்கலாம். நல்ல வண்டி. இது பவர் ஸ்டேரிங்கிலிருந்து எல்லாமே வந்துடும். Power window, power steering, AC வந்துடும். இன்னொரு அம்பாசிடர் இருக்குது பாருங்க வந்து.
இது என்னங்கண்ணா, இது செப்பரேட்டாக வச்சுருக்கீங்க?
கண்ணு இது வந்து என்னுடைய பெயிண்ட் ஷாப்பு.
ஓகேங்கண்ணா.
Tinkering, painting, mechanical work எல்லாமே இங்கே நாங்கள் ஓனாக தான் பண்ணுறோம்.
ஓகேங்கண்ணா.
அதனுடைய இது இந்த அம்பாசிடர் பார்த்தீங்கன்னா இது வந்து திருவண்ணாமலை நம்பரு, 2000 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இது வந்து ஹெச்எம் ப்ளஸ்ஸு, ஏசி மட்டும் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வராது. இது வந்து ஹெச்எம் ப்ளஸ்ஸு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,65,000 ரூபாய்க்கு வெரிஃபைல கொடுக்கலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரே ஓனர் வண்டி, ரெக்கார்டு, ரீஎஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டு, பாடி 100% பாடி. நான் காமிக்கிற எந்த வண்டியிலையும் ஒரு சின்ன பேட்ச் ஒர்க்கு, பொறிச்சல் எதுவுமே இருக்காது. ஏன்னா கம்ப்ளீட்டாக நாங்கள் வேலை பார்த்த வண்டிது எல்லாமே. காண்டஸா நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரே நிமிஷம்.
Contessa classic 99 model, fancy number, G1 இசூஸோட இருக்கு. இந்த வண்டி ரெடி பண்ணிருக்கு. அப்கமிங்கில் வந்து நம்ம அந்த வண்டி சேலுக்கு கொண்டு வருவோம்.